வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே தெரியும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்ம கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம இன்குபேட்டர் வந்து ஸ்பேர் பார்ட்ஸு ஆன்லைனை விட குறைந்த விலையில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளாக நம்ம சேல் பண்ணுறோம். அது இல்லாமல் உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற்போல், அதாவது முப்பது முட்டை ஆட்டோமேட்டிக்கிலேருந்து நம்ம சிறிய வகை இன்குபேட்டர்லேருந்து பெரிய கமர்ஷியல் இன்குபேட்டர் வரைக்கும் நம்ம செஞ்சு சேல் பண்ணுறோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஜிஎஸ்டியோடு கொடுக்குறோம். ஜிஎஸ்டி பில் வேணுன்னா ஜிஎஸ்டி பில்லோடு நம்ம கொடுக்குறோம். நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது எம்எஸ்எம்இல ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக உத்தரவாதத்தோடு நம்மக்கிட்ட எல்லா ஸ்பேரும் சரி, இன்குபேட்டராக இருக்கட்டும், எல்லாமே நம்மக்கிட்ட தரமான ஒரு பொருளை தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க இந்த குஞ்சுகள்லாம் எப்படி இருக்குன்றது அந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த கோழி குஞ்சை பார்த்திங்கன்னா ஒரு வாரமான கோழி குஞ்சு போர்டரில் தான் இருக்குது. இது குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஐம்பது குஞ்சிலேருந்து தான் நம்ம சேல் பண்ணுறோம். குறைஞ்சது ஒரு பெட்டியில் ஐம்பது குஞ்சு போட்டு தான் கொடுத்து அனுப்புகிறோம். அதனால் எல்லா ஊருக்கும் எங்கள் கடலூர்லேருந்து எல்லா ஏரியாவுக்கும் பஸ்ஸு, எந்த ஏரியாவுக்கெல்லாம் பஸ் இருக்கும் அதில் நாங்கள் கொடுத்து விடுவோம். நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக வேணும், ஒரு இரநூறு சிக்கு முந்நூறு சிக்கு வேணும்னா நம்ம நேரடி டெலிவரி கூட பண்ணி கொடுக்குறோம். அதனால் ஒரு நாள் குஞ்சிலேருந்து ஒரு வாரத்து குஞ்சு வரைக்கும் குறைஞ்சது ஐம்பது குஞ்சு தான் மினிமம் ஆர்டர். அதனால் நீங்கள் தாராளமாக எந்த ஏரியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பஸ்ஸு வசதி இருந்துச்சுன்னா உங்களுக்கு டைரெக்டாக நாங்கள் பஸ்ஸில் கொடுப்போம், நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் நம்மக்கிட்ட சிறுவிடை கோழி இனம் மட்டும்தான் இருக்குது. இது குறைஞ்சது முட்டைக்கு வர்றதுக்கு ஆறு மாதம் ஆகிடும். இதை தான் வந்து ஒரிஜினல் நாட்டினம் பீடு, அதை நம்ம சொல்லி தான் சேல் பண்ணுறோம். அதேமாதிரி நீங்கள் வளர்த்துட்டீங்க, அன்னைய ரேட்டுக்கு என்ன நிலவரத்துக்கு கோழி போகுதோ அந்த ரேட்டுக்கு நாங்களே கொள்முதல் பண்ணிக்குவோம். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அதனால் தாராளமாக நம்பி நம்மக்கிட்ட வாங்கலாம். ஒரு இன்குபேட்டராக இருக்கட்டும், இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குது. அதனால் எல்லாரை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம லோ பட்ஜெட்லேருந்து இன்குபேட்டர் நம்ம செஞ்சு சேல் பண்ணுறோம். பெரிய தாய் கோழி வேணும்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. அதனால் நம்மக்கிட்ட பேரண்ட்டு மட்டும்தான் இருக்குது. அதனால் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெரிய கோழிங்க வரும், அதை பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த கோழி குஞ்சுகளோட பெரிய தாய் கோழியும் இதில் வீடியோட இணைச்சிருக்கேன். நீங்கள் இதை பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது எப்படி இல்லை, நீங்கள் நேராக நம்ம பண்ணைக்கே வந்து பார்த்துட்டு கூட நேரடியாக கோழி குஞ்சுகளை வாங்கிக்கலாம். வரக்குள்ளே எங்ககிட்ட கால் பண்ணிவிட்டு வாங்க. அதே போல் இன்குபேட்டராக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக நீங்கள் கால் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் நேராகவே வந்து இன்குபேட்டர் எந்த மாடல் வேணுமோ எப்பயுமே இப்போ ஸ்டாக் வச்சுருக்கோம். ஐம்பது முட்டை நூறு முட்டை எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வந்து வாங்கிக்கலாம். அதை விட நம்மக்கிட்ட ஒரிஜினல் தூய நாட்டினம் வாத்து நம்மக்கிட்ட இருக்குது. அது குறைஞ்சது வந்து நூறு சிக்கு தான் நம்ம வெளியில் அனுப்ப போகிறோம். அதனால் மினிமம் ஆர்டரு நூறு குஞ்சுகள். நீங்கள் ஒரு ஒரு வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் நான் எல்லா விளக்கத்தையும் நான் காமிக்கிறேன், வீடியோவும் நான் போடுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.